வாங்கின மாடு தாங்க சிந்தாமணி சந்தையில். இவங்க ஒருத்தர் மட்டும் நான் லைனில் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அந்தாண்ட இருக்கு அவங்களுமே நிற்காம இருந்தாங்க. அவங்க ஓரளவுக்கு அப்போ நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க மட்டும் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தம் இன்னைக்கு ஒரு 20 மாட்டுக்கு மேலே எடுத்துக்கிறதா சொல்லியிருக்காருங்க. எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. மாடோட குவாலிட்டிலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்க. ஆஹா, நல்லா சைஸ் பாருங்க. பின்னாடி நல்லா அந்த பா ஷேப் இருக்குது. மடியெல்லாம் நல்லா விரிஞ்சிருக்கு பாருங்க. ஹாய், வணக்கம் வணக்கம். அடுத்து இந்த மாடு பாருங்க, சித்தூர் ஆந்திர பிரதேஷ். அண்ணா வணக்கம்ண்ணா. ஜானகிராமண்ணா வணக்கம்ண்ணா. எப்படி இருக்கு பாருங்க. ஹாய், வணக்கம் வணக்கம். டுடே மார்க்கெட் ரேட் சொல்லுங்கள். மார்க்கெட்டின் ரேட் என்னங்க, எல்லாமே 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தான். மாடு குவாலிட்டி பொறுத்து ரேட் மாறிக்கிட்டே இருக்கும்.
அப்படியே அப்படி அப்படியே அப்படி.
நம்ம எடுக்கிறத பொறுத்து அங்கே ரேட்டு மாறுபடும். சக்தி அண்ணே, அண்ணா வணக்கம்.
அண்ணா அண்ணா வணக்கம்ண்ணா.
எப்படி இருக்கீங்கண்ணே?
நல்லா இருக்குண்ணா.
நம்ம வழக்கமாக வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கோம்.
ஆமாண்ணா.
நம்ம இப்போ லைவ் போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வாங்கின மாடுகள் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க மக்கள்.
இன்னைக்கு வாங்கின மாடெலாம் நம்ம சிந்தாமணி மார்க்கெட்லேயே இருக்க டாப் மாடு எடுத்துருக்கண்ணா.
டாப் குவாலிட்டி மாடு எடுத்துட்டீங்க. சரிங்க, முதல்ல இருக்கிற இவங்களை பற்றி சொல்கிறேன். இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா எங்களுக்கு 6 பல்லு, 30 லிட்டர் கேரண்டியாக வரும்.
6 பல்லு.
அந்த மாடு 30 வரும். அந்த 3 மாடுமே 30 லிட்டர் குறையாது. ஒரு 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 மாடு
ஸோ முதல்ல இருக்கிற 3 மாடுமே 30 லிட்டருக்கு ஒரு நாளைக்கு கறக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாண்ணா,
ஆஹா, 3 மாடு சேர்ந்தா 90 லிட்டர் வருவாங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக வருவாங்கண்ணா.
ஆ சரிங்க சரிங்கண்ணே. சக்தி அண்ணா, அண்ணனுக்கு வணக்கம் சொல்லியிருக்கேன். வணக்கம் சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா வணக்கம்ண்ணா. மாடு பாருங்கள், ஒரு மாடு கூட குவாலிட்டியில் குறையாது.
வணக்கம் வணக்கம்.
எல்லாமே பிராண்டட் மாடு தான் எடுத்துருக்கு.
ஆஹா, சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணே.
இப்படி பாருங்கள்,
எல்லாம் எவ்வளோ கறவைக்கு வருவாங்கண்ணா? குறைஞ்சது எவ்வளோ?
எல்லாமே 20 லிட்டருக்கு எந்த மாடுமே குறையாதுங்கண்ணா.
20 லிட்டருக்கு எந்த மாடுமே குறையாது.
எந்த மாடுமே 20 லிட்டரு 1 லிட்டரு கூட குறையாது.
ஆ ஆ
அந்த மாதிரி தரமாக தான் இருக்குது. ஃபார்ம் டைப்பு நல்லா செட் ஆகிற மாடு தான் எடுத்துருக்கு பாருங்க.
சரிங்கண்ணா.
பாருங்கள், தரத்தில் எந்த மாடுமே குறையாது பாருங்க.
என்ன ஊருக்கு அதிகமான உருப்படி?
ஆனால் தமிழ்நாடு தான் அதிகமாக எடுத்துருக்கேன். கன்னியாகுமரிக்கு ஒரே இடத்துக்கு 9 மாடு எடுத்திருக்கு.
கன்னியாகுமரிக்கு. ஆஹா, சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
பாருங்க, மாடு பாருங்கள், அந்தளவுக்கு குவாலிட்டி பாருங்கள்.
இவங்க என்ன ஜெர்சி என்ன காரணத்தால் இது எடுத்து?
ஜெர்சி மாடு வந்து ஒரு நாளைக்கு ஒரு 20 லிட்டர் குறையாத வருங்கண்ணா.
ஆ ம்
இப்படி இருக்கணுமா பாருங்க, நல்லா ப்ரீடு மாடு தான்.
ம் ம்
நல்லா எல்லா கிளைமேட்டும் செட் ஆகணும், எல்லாமே அடாப்ட் ஆகும் அந்த அளவுக்கு குவாலிட்டி.
எத்தனை பல்லுங்கண்ணா இவங்களுக்கு?
6 பல்லுங்கண்ணா.
6 பல்லு மாடு. சென மாடு இல்லைங்களா?
சேன மாடு ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
கண்ணு பொறுத்த எத்தனை நாள் இருக்குங்க? ஒரு வாரம் ஆகும். சரி, கண்ணு போட்டால் 20 லிட்டர் பக்கம் கறக்குங்களா?
கண்டிப்பாக வருங்கண்ணா.
ஆ ஆ 6 பல் மாடு இல்லைங்களா?
6 பல்லுங்கண்ணா.
சரிங்க. அடுத்து இவங்க ஹச்எஃப், இவங்க எவ்வளோ கறவைக்கு வரும்?
இது ஹெச்எஃப்ங்கண்ணா. இது ஒரு நாளைக்கு வந்து ஒரு 20 லிட்டர் குறையாது, 25 லிட்டர் குறையாத வருங்கண்ணா கண்டிப்பாக.
25 லிட்டர் குறையாம வருவாங்க.
இன்னும் 4 இருக்குது.
நல்ல ப்ரீடு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
ஆ ஆ கண்ணு போட்டால் அது எத்தனாவது ஈத்துங்க?
அண்ணா ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
இவங்களுமே ரெண்டாம் ஈத்து தானா அப்படிங்க?
ஆமாங்கண்ணா. பாருங்க
ரெண்டுமே ரெண்டாம் ஈத்து மாடு. ஆ ஆ ஆ சரிங்க.
அண்ணா, வாங்க.
ஓ ஓ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஐயா தான் மாடு வாங்கியிருக்காருங்களா?
ஐயா தான் வாங்கியிருக்காருண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓ ஓ ஓ ஓ
ஆ ஓகே, போயிட்டு வரீங்களா?
ஓகே, நல்லா குவாலிட்டியான மாடு தான் எடுத்து கொடுப்போங்கண்ணா.
ம் ம்.
குவாலிட்டியில் கம்மியான மாடு எடுக்க மாட்டோம்.
கிளம்பிட்டாங்க இல்லைங்களா?
கிளம்பிட்டாங்கண்ணா, வண்டி ஏற்றுறாங்க இப்போ.
ஆ ஆ. சரி.
அங்கேருந்தே வண்டியில் வந்தாங்கண்ணா.
அப்படிங்களா? ஓகே. ஆ.
வீடியோ
சரி.
பாருங்க, மீதி இருக்க மாடுங்களும் பாருங்கள், எல்லாமே குவாலிட்டி பாரு, எல்லாமே குவாலிட்டி பாருங்க எப்படின்னு பாருங்க.
ம் ம். ஆ ஆ.
இதுதான் பாருங்க, 25 லிட்டர் குறையாத வருங்கண்ணா.
25 லிட்டர் குறையாம வரும். எத்தனை பல்லுங்கண்ணா அது?
அவங்க 4 பல்லுங்கண்ணா, இவங்க 4 பல்லு, இவங்க 2 பல்லு.
ஆ.
இது ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
இது ரெண்டாவது ஈத்து, இது தலை ஈத்து மாடு, இது தலை ஈத்து மாடு, இது தலை ஈத்து.
ம் ம்.
மீதி எல்லாமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ஆ ஆ.
இது தலை ஈத்து மாடுங்கண்ணா.
ம் ம்.
பாருங்க மடி அமைப்பு பாருங்க, எந்த மாடுலையுமே மடி அமைப்புல குறையாது.
ஆ ஆ. இதுமாரி மக்களை பார்த்துங்க, கட கட கடன்னு பேசிட்டே வர்றாரு. அப்புறம் நான் எங்கேருந்து மாட்டை லைனாக காட்டுறது, ஒழுங்காக காட்டுறது, அப்படியே சொல்லிக்கிட்டே நடந்து வந்துட்டு இருக்காரு.
டைம் இல்லைண்ணா, இங்கே எங்கே ஈரோட்லேயும் டைம் இல்லை. ஒரு 10 மாடு 15 மாடு எடுத்தால் டைம் கிடைக்குண்ணா. ஒரு 20 30 மாடு எடுத்தால் டைம் கிடைக்கிறது இல்லை பேசுகிற அளவுக்கு.
ஆ ஆ.
அதான்
சரிங்கண்ணே சரிங்க. நான் ஒரு தடவை மாடை காட்டு வந்துடுறேண்ணே, நீங்கள் பாருங்கள். மக்கள் எப்படி மாட்டை ஒழுங்காக பார்த்து வந்துருக்க மாட்டாங்க.
ஷார்ட்ஸ் ஒன்று போட்டுடலாம், காட்டிட்டாங்கண்ணா.
சரிங்க, இப்போ நம்ம மாடோட மடியை பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது மாடுகளோட முகமெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கிராஸ் பீடு இல்லைங்களா, கொம்பு இருக்குது. அப்படியே பார்த்துங்க நீங்களே, காட்டிட்டு போகிற லைனாக. நன்றி நன்றிங்கண்ணே, செந்தில்குமாரண்ணே நன்றிங்கண்ணே. ஓ ஓ ஓ.
அண்ணா அப்படியே சீக்கிரம்.
ம். சரி மக்களே, முடிச்சிடலாம். அடுத்து இன்னும் வீடியோ எடுக்கல. நன்றிங்க, நான் வீடியோ எடுக்கிறேன்.